உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க துரோகம் பண்றீங்க, என் புருஷனுக்கு நான் துரோகம் பண்றேன். நீங்க கடவுள் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் தாராளமா வரேன்.
சும்மா கடவுள் இல்லை கடவுள் சொல்லி வச்சுக்கோ, பலார்னு எப்படி பாத்துக்க.
அப்படியா? இப்ப கடவுள் இல்லைன்னு சொல்ற என்ன பண்ற? ஆமாண்டா, இப்ப கடவுள் இல்ல. இப்ப என்ன பண்ண முடியும் உன்னால? என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்?
ஏய், கடவுள் இல்லைன்னு சொல்லி வச்சுக்கோ, நீ உயிரோடயே போக மாட்ட.
என்ன கடவுள் இல்லதான்டா, என்னடா பண்ண முடியும் உன்னால? என்ன பண்ண முடியும் உன்னால? சொல்றா, பண்ற பாக்கலாம், பண்ண. என்ன பண்ண? ஏண்டா கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு கடவுள் கடவுள் இல்லதான்டா. ஆமாண்டா, கடவுள் இல்லதான், கடவுள் இல்லதான்டா. எப்படி இருப்பாரு கடவுள்? எப்படி இருப்பாரு? அன்பு தான்டா உண்மையான கடவுள். அந்த அன்பு இந்த உலகத்துல யார்கிட்டடா இருக்கு? அந்த உண்மையான அன்பு எங்க யார்கிட்டயுமே இல்ல. அதனால தான்டா கடவுள் இல்லைன்னு சொல்றேன். உண்மையான அன்பு என்ன பண்ணும் தெரியுமா? அது எப்படி இருக்கும் தெரியுமா? பொய் பேசாது, யாரையும் ஏமாத்தாது, துரோகம் பண்ணாது. அந்த அன்பு இங்க யார்கிட்டடா இருக்கு? இந்த உலகத்துல யார்கிட்ட இருக்கு? அந்த அன்பு இந்த உலகத்துல யார்கிட்ட இல்லாதனால தான்டா கடவுளே இல்லைன்னு சொல்றேன். நண்பனுக்கு துரோகம் பண்ற, கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ற, பெத்த அப்பா அம்மாவை அனாத ஆசிரமத்துல விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு வாய் சோறு போட துப்பு இல்ல நீ கடவுளை பத்தி பேசுறியா? கடவுளை பத்தி பேசுன உன்னை கொன்றுவேன். அந்த உண்மையான அன்பு இங்க யார்கிட்ட இல்லாதனால தான்டா கடவுளே இல்லைன்னு சொல்றேன்.
எல்லா மனிதர்களும் கடவுள் பெயரைத்தான் வைத்திருக்கிறார்கள். எல்லா மனிதர்களும்.